எல்லாருக்கும் வணக்கம். அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி திருச்சியில் நாங்கள் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கோம். அக்டோபர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் என்னை திருச்சியில் சந்திக்கணும்னு நினச்சவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நவம்பர் ஒன்றாம் தேதியும் எட்டாம் தேதியும் பாரிஸ் அண்ட் லண்டன்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கும். எங்களை பாரிஸ்லேயும் லண்டன்லேயும் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாள் இன்றைக்கி ஸ்டாக் மார்க்கெட் க்ளோஸ்டு. நாளைக்கும் ஸ்டாக் மார்க்கெட் க்ளோஸ்டு. பன்னெண்டு மணிக்கு முகூர்த்த ட்ரேட் நடந்திருக்கும். நீங்கள் எல்லாம் கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் எனிவே, நாளன்னைக்கு தான் இன்றைக்கி நடக்கிறது வீக் ட்ரேடு. இன்றைக்கி ஆக்சுவலி நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணலாம். மார்க்கெட்டை பயங்கரமாக ஏற்றுவாங்க இன்றைக்கி. இன்றைக்கி ஏற்றிவிட்டு ரியாலிட்டி நம்மளுக்கு வென்ஸ்டே மார்னிங் தான் தெரியும். ரைட். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு திரும்பி கப்புன்னு ஏறிடுச்சு. கப்புன்னு ஏறி இதுக்கு போயிடுச்சு. எதுக்கு? ஆல் டைம் ஹை கிட்ட ஆல்மோஸ்ட் டச் ஆகிடுச்சு. இங்கே வந்து இரநூத்தறுபது ரூபாய் ஏறி இருக்குது. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. டுவெண்ட்டி டூ கேரட் பதிமூணாயிரத்துக்கு மேலே கம்ஃபர்டபுளாக இது போய் செட்டில் டவுன் ஆகிடுச்சு. Twenty four carat eighteen carat பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இது மூணும் கோல்டு. வெள்ளி இரநூத்தி மூணுக்கு போனது கரெக்டாக இருக்குது. இன்றைக்கும் கரெக்டாக இருக்குது. நூற்றி எண்பத்தெட்டு ரூபா கரெக்டாக இருக்குது. இந்தியன் மார்க்கெட்டுக்கும் உலக சந்தைக்குமே ஒரு கேப் இருக்குது. அந்த கேப் க்ளோஸ் ஆகும்னு சொன்னேன். ஸோ அந்த கேப்பு க்ளோஸ் டவுன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரம் வரைக்கும் சில்வர் வொலட்டைலாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஜிங்க் வந்து தேர்ட்டி பர்சன்ட் எங்களோட சில்வர் அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணுறோன்னு இருக்காங்க. இந்தியாவிலேயே சில்வர் அவுட்புட் இன்க்ரீஸ் ஆகும். உலகம் ஃபுல்லாக சில்வர் அவுட்புட் இன்க்ரீஸ் ஆகும். சில்வரோட மேகசின் சில்வர் இன்ஸ்டியூட் சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி நிறைய ஃபிஃப்டி மில்லியனுக்கு மேலே ட்ராய் அவுன்ஸ் இருக்குது. அதனால் வெள்ளி கொஞ்சம் கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எஸ்பெஷலி இந்தியன் மார்க்கெட்டில். யாரெல்லாம் லிவரேஜில் இருக்கீங்களோ, கோல்டோ சரி சில்வரோ சரி, உங்கள் லிவரேஜை குறைச்சிக்கோங்க. மார்க்கெட் ஏறுது ஏறலை அடுத்த ஸ்டேஜ். பட் நீங்கள் லிவரேஜில் இருந்தீங்கன்னா ஓவராலாக பதினெட்டு பர்சன்ட் வட்டி கட்டுவீங்க. வெதர் நீங்கள் ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் இருந்தாலும் சரி, எம்டிஎஃப்ல கட்டினாலும் சரி, ஏற்ற போகிறீங்க. அதனால் டெஃபினட்டாக வந்து நீங்கள் கேரி ட்ரேடை குறைச்சிருங்க. கேரி ட்ரேட்னால் ஃப்யூச்சர்ஸ் இல்லாட்டா லோன்னு நீங்கள் கோல்டு சில்வர் வாங்கியிருக்கீங்கன்னா டெஃபினட்டாக குறைங்க. ஒன் இயரில் டுவெண்ட்டி பர்சன்ட் ஏறி உங்களுக்கு பெருசாக எக்ஸ்ட்ரா வராது. அப்படியே இருபது பர்சன்ட் ஏறினாலும் காஸ்ட் ஆஃப் கேரி பதினெட்டு பர்சன்ட் இருக்கும். பதினெட்டு பர்சன்ட் காஸ்ட் ஆஃப் கேரியில் ரெண்டு பர்சன்ட் தான் உங்களுக்கு லாபம் வரும். அதுக்கு பதிலாக நீங்களே உங்கள் காசை போட்டுட்டு வாங்கினீங்கன்னா அது டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்தாலும் உங்களுக்கு க்ளீனாக இருபது பர்சன்ட் லாபம் வரும். லாஸ்ட் இயர் மாதிரி இந்த வாட்டி carry trade you work out ஆகாது, சில்வர்லேயும் சரி கோல்ட்லேயும் சரி.
எனிவே சாய்ஸ் உங்களுது. ட்ரெண்டு அந்த மாதிரி தான் காட்டுதுன்னு இன்றைக்கும் சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. அதனால் சில்வர் அதே அதே ட்ரெண்டு தான் கண்டினியூ ஆகுது. சைனா, போலண்ட், கசகிஸ்தான் இது மாதிரி மார்க்கெட் எல்லாமே வந்து கோல்டுக்கு நிறைய அக்யூமுலேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கானா அப்படிங்கிற ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஊர் மேக்ஸிமம் ப்ரொடியூசர் ஆஃப் கோல்டு. அவங்களோட எக்கானமி ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. சவுத் ஆஃப்ரிக்காவோட எக்கானமி ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு ரெக்கார்ட் கோல்டு ப்ரொடக்ஷன்னால. In spite of that China gold வாங்குறதுனால கோல்டோட ஸ்ட்ரென்த்து ஏறிட்டே போகுது. நான் சொன்ன மாதிரி காசா பீஸ் ட்ரீட்டி ஒரு ரெண்டு நாள் கூட தாங்கலை, இஸ்ரேல் திரும்பி குண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்பிக்கு ஜேடி வான்ஸை இஸ்ரேலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, எப்படி அதை நிறுத்தலான்னு பார்க்குறதுக்கு. இது எதுவுமே யாரும் சொன்ன பேச்சு கேட்காதனால இது எங்கேயும் போய் முடியாது. நான் சொன்ன மாதிரி மக்கள் பேச்சில் பேசின மாதிரி காசாவோட அக்ரிமெண்ட்டு எங்கேயும் போகாது. அமெரிக்காவோட ரிட்டு உலகத்தில் எங்கேயுமே ஓடலை. நான் வந்து அடுத்த வருஷம்தான் சைனாக்கு போகிறேன்னு ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. திரும்பி நூற்றி ஐம்பது பர்சன்ட் டேரிஃபுங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு அவருக்கே புரியுதான்னு தெரியல. இந்த அன்சர்டினிட்டி எல்லாமே கோல்டுக்கு பக்காவாக வேலை செய்யுதுங்கிறது தான் நம்மளோட கன்டென்ஷன். இருபது பர்சன்ட் இந்த வருஷம் ஏறுங்கிறாங்க. Twenty to twenty five percent ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்த தீபாவளிக்குள்ளே. பட் நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா அதில் பதினெட்டுலேருந்து இரு ஆர் ஃப்யூச்சர்ஸில் இருந்தீங்கன்னா அந்த கெயின்லேருந்து பதினெட்டு இருபது பர்சன்ட்டு புரோக்கருக்கும் எக்ஸ்சேஞ்சுக்கும் போயிடும். கேர்ஃபுல்லாக இருங்க. இதுதான் நான் வந்து கோல்டன் சில்வரை பற்றி சொன்னது. HDFC பேங்க்கோட ரிசல்ட் வந்தது, பதினோரு பர்சன்ட் ஏறி இருக்குது. நெட் ப்ராஃபிட் பதினெட்டாயிரம் கோடி பர் குவார்ட்டர். ஏன்னா HDFC HDFC பேங்க்கும் சேர்ந்து வந்திருக்கு. ஆயிரத்தி அஞ்சு ரூபாயில் இருக்குது. வேல்யூவேஷன் கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனால் ஃபிஃப்டி டூ வீக் ஹை கிட்ட இருக்குது. ஏன்னா ஒரு வருஷமாக HDFC bank எங்கேயுமே போகல. HDFC மர்ஜர் ஆனதுலேருந்து கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ப்ராப்ளமில் இருக்குது. இந்த வாட்டி டெபாசிட் ஏறி இருக்குது, கிரெடிட் அவ்வளோ தூரம் ஏறலை. ஆனால் கரெக்டாக எங்கேயுமே எக்ஸாக்ட் கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ என்னால் பார்க்க முடியல. ஏன்னா நான் தேடவும் இல்லை, தீபாவளியில் பிஸியாக இருந்துட்டேன். பட் கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ டெஃபினட்டாக பெட்டராக இருக்குது. ஐசிஐசிஐ பேங்க்கில் வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் லாபம் ஏறி இருக்குது, பன்னெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபா. ஸோ இப்போ என்னென்னா ஐசிஐசியும் HDFC பேங்க்கையும் பார்த்தீங்கன்னா நியர்லி தேர்ட்டி பர்சன்ட் கேப் இருக்குது. ஏன்னா HDFC அவ்வளோ பெரிய மர்ஜர் வந்து HDFC மர்ஜர் தான் HDFC பேங்க்குக்கு அந்த பெரிய அட்வான்டேஜை கொடுத்துருக்கு. ஸோ வந்து ப்ரெஷர் வந்து உங்களுக்கு ரெண்டு ஸ்டாக்கு மேலேயும் இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எது ஐசிஐசிஐ HDFC ட்வின்ஸ் மேலே. I C I C I already highly over valued, ஹெச்டிஎஃப்சியும் over valued. Over valued stock ஏறாதுங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. பட் ரெண்டுமே ஓவர் வேல்யூடு. அடுத்தது நம்ம வந்து திரும்ப வேண்டியது ஃபார்மா இண்டஸ்ட்ரியை பற்றி நம்ம பேச வேண்டியது என் கடமை. ஃபார்மா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து Cipla வந்து ஆல் டைம் ஹையை தொடறதுக்கு போயிடுச்சு, சிக்ஸ்டீன் ஃபிஃப்டி டூ. இது நம்ம எட்நூறுரூவாய்க்கிட்ட இந்த ஃபாலோ சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து பார்த்துருப்பீங்க. Cipla fifty two week high, நம்ம அதை தொட போகிறது இல்லை. ஆனால் நம்ம எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோவில் என்ன டூ இயர்ஸாக மேலே ஃபாலோ பண்ணுறவங்க இதில் Cipla இருக்கும். அந்த சிப்லாவை ஹோல்டு பண்ணுங்க, கொடுத்துறாதீங்க. அடுத்தது டாக்டர் ரெட்டி ஏறிட்டே இருக்குது. ஆனால் ஒன் இயருக்கு பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்ட் டவுன். போன மூணு நாலு வாரமாக ஏறிட்டே இருக்குது. ரெட்டி இப்போ two thousand two eighty thousand two நைன்ட்டியில் இருக்குது. இப்போவும் Reddy under valued, Natco under valued. Pharma மேலே ரொம்ப பெருசாக டேரிஃப் போட முடியாதுங்கிறத நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அது கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அண்டர் வேல்யூடாக இருக்கிற ஃபார்மா ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணுறது உங்களுக்கு லாங் டேர்ம் அட்வான்டேஜ். நாட்கோ டெஃபினட்டாக ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. ஸோ நாட்கோவோட ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பின்னாடி ஃபாலோ ஆகும். பொறுமையாக காத்துட்ருங்க. டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே இருங்க. சவுத் இந்தியன் பேங்க்கில் நடந்தது இன்றைக்கி என்றைக்காவது ஒரு நாளைக்கு இதில் நடக்கும். என்னைக்குங்கிறது தான் நம்மளுக்கு தெரியாது. But pharma stocks as general இன்றைக்கி சூப்பராக பண்ணியிருக்குங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கணும். அடுத்தது நம்மளோட அடுத்த இம்பார்ட்டண்ட் நியூஸ் வந்து நம்ம I D F C bank. I D F C bank first bank வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. ஏன் ஏறி இருக்குன்னா போன வாட்டி வந்து நம்மளோட மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன் பேடாக அஃபெக்ட் ஆகிருந்தது. குவார்டர் ஆன் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது, இயர் ஆன் இயர் தான். அந்த இம்பேர்மெண்ட்டு பண்ணது தான் லாஸ்ட் டைம் அஃபெக்ட் பண்ணது. இந்த வாட்டி இது சரியாக போயிடுச்சு. வைத்தியநாதன் பேசுகிறச்ச போன மூணு நாலு குவார்ட்டரில் மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர் எங்களை பெருசாக அப்ளை அஃபெக்ட் பண்ணியிருந்தது. அந்த அஃபெக்ட் நின்று போயிடுச்சு. மைக்ரோ ஃபைனான்ஸில் நாங்கள் ஃபுல்லி ஹிட் பண்ண வேண்டியதெல்லாம் ஹிட்டை எடுத்துக்கிச்சாச்சு. ரிக்கவரி ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொன்னதுனால நேற்று எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு வரைக்கும் போச்சு. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணதான் எனக்கு கேள்வி. அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணில் கன்சிடர் பண்ணவங்கெல்லாம் இப்போ எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழில் வெளில ஓடி போடணுன்னா ஓடி போயிடுங்க. ஃபிஃப்டீன் பர்சன்ட்டு ஹெட்டாக இருக்கும். நம்ம இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபா IDFC மர்ஜர் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு மேலே உங்கள் ஆவரேஜ் இருக்காது. கரெக்டாக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நாற்பதுன்னா ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு லாபம். அடுத்தது ஃபெட்ரல் பேங்க்கை பற்றி பேச நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஃபெட்ரல் பேங்க் வந்து ஆல் டைம் ஹை இரநூத்தி இருபத்தி ஒம்பது. இது நம்ம கேவிஎஸ் மணி எஃபெக்ட்டு. எப்படி அங்கே வந்து நம்மளோட பிஆர் சேஷாத்ரி எஃபெக்ட் மாதிரி இது வந்து கேவிஎஸ் மணி எஃபெக்ட்டு. கேவிஎஸ் மணி வந்து இருக்கிற லோனெல்லாம் எதெல்லாம் ரைட் ஆஃப் பண்ணணுமோ ரைட் ஆஃப் பண்ணிட்டாரு. அதனால் நெட் ப்ராஃபிட் ஒம்பது percent down. Asset quality improve ஆகிருக்கு. அதனால் பத்து பர்சன்ட் ஜம்ப் ஆகி இரநூத்தி முப்பது கிட்ட இது வந்துருச்சு. ஸோ இப்போ நம்மளது வந்து இண்டஸ்இன் பேங்க்கும் கர்நாடகா பேங்க்கும் இதே மாதிரி ரிசல்ட் கொடுப்பாங்க. இண்டஸ்இன் பேங்க்கில் வந்த புது மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒன்று வருஷம் eighteen to twenty four months time கொடுத்தீங்கன்னா இதே ரிசல்ட்டு வரும். அவன் இன்னும் இருக்கிறதெல்லாம் ரைட் ஆஃப் பண்ணி எல்லாம் தூசி தட்டி சரி பண்ணுறதுக்கு ஒரு ஒன் இயர் ஆகும். பொறுமையாக இருந்தால் இருங்க. Tata Motors வந்து கம்பெனியோட பேரை அஃபிஷியலாக மாற்றிட்டாங்க. எனக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. டாடா மோட்டார்ஸுங்கிறது Tata Motors பேசஞ்சர் வெஹிக்கிள் அப்படிங்கிற பேருக்கு மாறிடுச்சு. அப்போ நான் நவம்பரில் உங்களுக்கு கிரெடிட் வந்து Tata Motors லிஸ்ட் ஆகும். நீங்கள் ரெண்டுத்தையும் செம்ம ஆட் பண்ணி தான் டோட்டல் பார்க்கணும். இது மாதிரி கரெக்டாக இருக்கான்னு, நம்மளோட வேல்யூவேஷன் எப்படி இருக்குன்னு. என்னையும் வினோதையும் லாங் அண்ட் ட்ரேடர் வினோதையும் லாங் டேர்மில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நற்செய்தி. ஜப்பானில் வந்து இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்டை டச் பண்ணிடுச்சு. அதை பற்றி பிஸ்னஸ் பீ ரிச்சில் டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். இங்கே கீழே லிங்க் போட சொல்கிறேன். இதில் ஜப்பானில் நம்ம வச்சதெல்லாம் கோல்டாக மாறி நம்ம ஸ்டாக்கெல்லாம் குப்புன்னு ஏறிடுச்சு. எக்ஸ்சேஞ்சு நிக்கி எக்ஸ்சேஞ்ச் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டியை தொட்டுடுச்சு. ஜப்பானில் ஒரு lady prime minister take over பண்ண போகிறாங்க. அவங்க தனி மெஜாரிட்டி இல்லை. ஆனால் இது ஒரு ரைட்வேர்ட் ஷிஃப்ட்டு ஜப்பானில். அவங்க வந்து என்ன வீக்காக வைப்பாங்கங்கிற ஹோப்பில் ஸ்டாக் மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்டை தொட்டுடுச்சு. நம்ம நல்ல பொசிஷனில் நம்மளோட ஸ்டாக்ஸ் எல்லாம் சூப்பராக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஜப்பானில் இன்வெஸ்ட் பண்ணது வெரி ப்ராஃபிட்டபிள். அடுத்தது என்னோடய இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி நிறைய பேர் சந்தேகம் கேட்குறீங்க. அந்த இங்கிலீஷ் புக்கில் தமிழாக்கம் பண்ணி இருக்குது. யாருக்காவது போகணுன்னா இந்த புக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் வந்து தமிழ் புக்கை உங்களுக்கு அனுப்புவாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.